வாராகி அம்மனை பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து வரமாகி மிகப்பெரிய ஒரு அருளை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சங்கல்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புத தாய் அப்படின்னு கேட்டீங்கன்னா வாராகி அம்மன். எல்லா வளத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அம்மன் வாராகி அம்மன். அவங்களுக்கு பஞ்சமி தேதியில அழகான விளக்கேற்றி சில சில சங்கல்பங்களை செய்தால் வாழ்க்கை வளமாக போகும். கை கண்ட உண்மை. நம்மளோட பூஜைகளை புனஸ்கரங்களை செய்தோம் என்றால் உங்களுக்கு தேவையான அனைத்தும் நியாயமான முறையில் வந்து சேரும். வராகி வழிபாடு எப்படி செய்யறது, இதுதான் வந்து நமக்கு முக்கியம். ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. வீட்டுல நிறைய பேர் கேட்குறாங்க, வராகி தெய்வத்தை வச்சு வழிபடலாமா, அதை ரொம்ப பவித்திரமா வச்சுக்கணுமே. எந்த ஒரு தெய்வம் வச்சாலும் பவித்திரமா தான் வச்சுக்கணும். வராகி தாயே என் மனசுல வாமா, எனக்கு நான் இவ்வளவு கஷ்டப்படுறேம்மா, என்னை காப்பாத்துமான்னு ஒரு தாய் வந்து பாத்தீங்கன்னா அழுத பிள்ளைக்கு பால் கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அழுத பிள்ளைக்கு வரம் கொடுக்கக்கூடிய, அதாவது யாரெல்லாம் வந்து மனமுருகி, நான் சொல்றது அந்த அழகையில புலங்காயுதத்தோடு மனமுருகி அந்த வராகி தாயை நம்ம வேண்டுறோமோ அந்த வரம் கண்டிப்பாக நடக்கும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. தெய்வீக சிந்தனையோடு வராகி அம்மனை பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து வரமாகி மிகப்பெரிய ஒரு அருளை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சங்கல்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புத தாய் அப்படின்னு கேட்டீங்கன்னா வராகி அம்மன். வேண்டிய வரத்தை எல்லா அம்மன் கொடுத்தாலும் வராகி அம்மன் எல்லா வகையான தீவினைகளையும் கலைந்து தேவையான சக்திகளை கொடுத்து எல்லா வளத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அம்மன் வராகி அம்மன். அவங்களுக்கு பஞ்சமி தேதியில அழகான விளக்கேற்றி சில சில சங்கல்பங்களை செய்தால் வாழ்க்கை வளமாக போகும். கை கண்ட உண்மை. வராகி அப்படின்னாலே வரமாகி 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 இல்லத்தில் குடிகொண்டு உள்ளத்தில் குடிகொண்டு எல்லா சக்திகளையும் கொடுக்கக்கூடிய ஈஸியா, அதாவது தாயே அப்படின்னு சொல்லிட்டாலே போதுமான விஷயம்தான். அன்போடு ஓடி வந்து வரங்களை தரக்கூடிய ஒரு அம்பாள் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நம்ம வராகி அம்மன். சரி, வராகி அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கல்பம் என்ன? அதான் சொன்னேன் இல்லையா, வரமாகி என்ன ஆசை வேணாலும் இருக்கட்டும், நியாயமான ஆசை, யாரையும் துன்புறுத்தாமல் எல்லா வகையான அன்போடும் பொருளோடும் நீங்க சரணாகதியோடு அவங்க கிட்ட நம்மளோட பூஜைகளை புனஸ்கரங்களை செய்தோம் என்றால் உங்களுக்கு தேவையான அனைத்தும் நியாயமான முறையில் வந்து சேரும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தீராத வியாதி இருக்கும், தீராத பண கஷ்டம் இருக்கும், தீராத மன கஷ்டம் இருக்கும். இந்த நஷ்டம் அப்படின்னு சொல்ற விஷயத்துல ஈடேறி ஈடேறி கொடியேறி அதில் எல்லா வளங்களும் வரங்களும் தரக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலை தந்ததுதான் வராகி. வராகி வழிபாடு எப்படி செய்யறது, இதுதான் வந்து நமக்கு முக்கியம். ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. அவங்களுக்கு தேவையானது பானக்கம், பால். இந்த பால்ல நாட்டு சர்க்கரை, அவ்வளவுதான். பானக்கத்துல தண்ணி, தண்ணியில் நாட்டு சக்கரம், ஏலக்காய், அவ்வளவுதான். அதே மாதிரிதான் உங்களுக்கு பால், பால்ல நாட்டு சர்க்கரை, இது மட்டும் போட்டாலே போதுமான விஷயம். நீங்க வந்து ஏலக்காவும் போடலாம். ஏலக்காய்னா அவங்க ரொம்ப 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 பிடிச்சது.
ஸோ எல்லா கடவுளுக்கும் எல்லா ப பதார்த்தங்களையும் ஏலக்காய் இருக்கும். ஆனா வராகிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஏலக்காய் வாசம். ஸோ அதனால அந்த ஏலக்காய் வாசம் இருக்கிற மாதிரி நம்ம எப்போதும் வச்சுக்கலாம். வீட்டுல நிறைய பேர் கேட்குறாங்க, வராகி தெய்வத்தை வச்சு வழிபடலாமா, அதை ரொம்ப பவித்திரமா வச்சுக்கணுமே. எந்த ஒரு தெய்வம் வச்சாலும் பவித்திரமா தான் வச்சுக்கணும். எல்லா தெய்வங்களுமே உங்களுக்கு வந்து அசால்ட்டா அப்படி கிடையாது. தனி பூஜை ரூம் இருக்கும், இல்லாதனா வீட்டுல இருக்கும். நம்மோடு கூட இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான். எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்னு யாரும் கேட்க போதில்ல. சுத்தபத்தமா அங்க இருக்கிறத நீட்டா வச்சுக்கிட்டாலே போதுமான விஷயம்தான். அங்கே வராகி வந்து அமர்வாள். நம்பி உட்காருங்க. வெறும் வார்த்தை, சிலையா வச்சு கும்பிடணும், போட்டோ வச்சு கும்பிடணும் கிடையாது. வராகி தாயே என் மனசுல வாமா, எனக்கு நான் இவ்வளவு கஷ்டப்படுறேம்மா, என்னை காப்பாத்துமான்னு அந்த உள்ள அப்படின்னு சொல்லுவாங்களே, உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த ஒளி அலையோடு வெளியில பேசி பாருங்க வராகி அம்மன் கிட்ட. கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உங்களுக்கு தருவாங்க. எப்படியோ ஒரே வாரத்துல உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். என் மனசு வந்து எனக்கு வந் வெந்து போய் நிக்கிறேன், எனக்கு நொந்து போய் நிக்கிறேன், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நான் வந்ததே கிடையாது, என்னை எப்படியாவது காப்பாத்தி கொடுமா அப்படின்னு சொல்லி பாருங்க. கண்ணீர் விட்டு அழணும்னு அவசியம் கிடையாது. கண்ணீர் விட்டு ஆனந்த கண்ணீரோடு இந்த புலங்காயுதம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சரணாகதி. அதுக்குன்னு அழுதுகிட்டே அழுகையோடு எந்த சாமிட்டையும் வேணும்னு அவசியம் இல்லை. புலங்காயுத அழுகை அப்படிங்கிறது எப்படி ஆனந்த கண்ணீர் இருக்கோ அதே மாதிரி கண்டிப்பாக அருளோடு பொருள் கொடுக்க வேண்டிய விஷயம் நம்மளுடைய வராகி தாய்க்கான கடமை. ஒரு தாய் வந்து பாத்தீங்கன்னா அழுத பிள்ளைக்கு பால் கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அழுத பிள்ளைக்கு வரம் கொடுக்கக்கூடிய, அதாவது யாரெல்லாம் வந்து மனமுருகி, நான் சொல்றது அந்த அழுகையில புலங்காயுதத்தோடு மனமுருகி அந்த வராகி தாயை நம்ம வேண்டுறோமோ அந்த வரம் கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு ஏதாவது கிழமைகள் இருக்கா? அப்படி கிடையாது. உங்களுக்கு தேவையான விஷயம் வெள்ளி செவ்வாய், அவ்வளவுதான் அப்படி மைண்ட்ல வச்சுக்கோங்க. அது எப்பொழுதுமே எல்லா தெய்வங்களுக்குமே பிடிச்ச ஒரு விஷயம். அந்த தினத்திலேயே அவங்களுக்கு பூ போட்டு மாலை போட்டு உங்களால முடிஞ்ச விஷயத்த மட்டும் செஞ்சாலே போதுமான விஷயம். எதுக்கு மேடம் சுத்தமாக இருக்கணும், நறுமணமாக இருக்கணும், சந்தன வாசம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஏலக்காய் வாசம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பானகம் பால், மற்றபடி லட்டு வடை இந்த மாதிரியான விஷயங்கள் எப்பொழுதும் நீங்க பிரதார்த்தம் உங்க முடிஞ்சது வைக்கலையா, எனக்கு இவ்வளவுதாம்மா முடிஞ்சது நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல, அன்னைக்கு விளக்கு ஏத்தலையா என்னால முடியலம்மா அப்படின்னு சொல்லுங்க. விளக்கு மட்டும் அவசியம் உங்களுக்கு முன்னாடி ஏத்திருங்க. யார் வராகி படம் வச்சு கும்பிட்டாலும் சரி, இல்லை வந்து சிலையா வச்சிருந்தாலும் சரி, விளக்கு முன்னாடி இருக்கணும் கண்டிப்பா. ஸோ அவங்களுக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னாக்கா ஆடை ஆபரணங்கள் அப்படின்னா இந்த குட்டி குட்டியா நிறைய டிசைன்ஸ், அந்த பாவாடை அந்த மாதிரியான சேலைகள் அவங்களுக்கு பிடிச்ச கலர் கலரா மாத்தி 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 நீங்க வச்சு விடுங்க. சிலையா வச்சிருந்தீங்கன்னா, நீங்க போட்டோ வச்சிருந்தீங்கன்னா விளக்கு மட்டும் ஏத்துங்க. வீட்டுல வைக்கலாமா? தாராளமா வைக்கலாம். அதே மாதிரி நீங்க பூஜை ரூம்னு ஒண்ணு தனியா இருக்குங்களா, ஒரு ஸ்கிரீன் மட்டும் போட்டு வச்சிருங்க போதும். வீட்டுல எனக்கு வந்து பூஜை ரூம்னு தனியா இல்லை அப்படின்னாக்கா நீங்க வந்து ஸ்கிரீன் போட்டாலே போதுமான விஷயம்தான். இல்ல தனியா ஒரு பெரிய பூஜை ரூம் இருக்கா, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எல்லா தெய்வங்களை போலதான் வராகியும். எல்லாம் வராகி என்பது உக்கிர தெய்வமாக இருக்கிறது அப்படின்னு. உக்கிரம்னா என்ன?
உக்கரம்னா என்ன? உக்கரம்னா தீயதை அழிக்கக்கூடிய சக்தி உக்கரம் தான். நெருப்பு அப்படிங்கிறது வந்து உக்கரம், தீபம்னா அழகா எரியும். அப்போ ரெண்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தொட்டா சுடும். ஆனா தீபம் தீபமாக கருதப்படுகிறது, நெருப்பு வந்து பயங்கரமா இருக்கும். அது மாதிரி எங்கே தீவினை இருக்கிறதோ, எங்கே துரோகம் இருக்கிறதோ, எங்கே அசௌகரியம் இருக்கிறதோ, எதெல்லாம் துன்பம் இருக்கிறதோ அதை அழிக்கக்கூடிய சக்தி இருப்பதால் அதை அங்கே நம்ம வந்து ரொம்ப உக்கிரமான சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப உக்கிரமான கோபத்தோட வரான்ப்பா, அவனுக்கு கோபம் வருவான சாஃப்டா இருக்கும். அந்த கோபத்திலே டிஃபரன்ஸ் இருக்கு பாத்தீங்களா? அந்த மாதிரி உக்கிரம் அப்படி என்பது தீராத வியாதி, உக்கிரத்தோட பார்க்கணும், பாசமா பார்க்க கூடாது. அது மாதிரிதான் எங்கே தீராத கடன் இருக்கு, அந்த உக்கிரத்தோட பார்த்தா தான் அந்த கடன் நிவர்த்தியும் கிடைக்கும். மனுஷங்க கிட்ட என்னைக்குமே தெய்வங்கள் உக்கிரமா பார்க்க மாட்டாங்க. ஆனா அவங்கள்ட்ட உள்ள ஒரு பிரச்சனை இருக்கும் பாத்தீங்களா, அதை உக்கிரமா தான் பார்த்தாகணும். காளி காளி சில பேர் கும்பிட்றதுக்கு பயப்படுவாங்க, பா அது காலி பண்ணிடும்பா. ஆனா எதை காலி பண்ணும்? உன் துன்பத்தையும் உன்னுடைய இடர்பாடுகளையும் அதுதான் காலி பண்ணும். அப்போ சாஃப்ட்டுக்கும் ஹார்ட்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் அதுதான். உள்ள அளவு பாத்தீங்கன்னா நிறைய பேர் சித்தர்கள்லாம் போவாங்க, திடீர்னு அவர் கல்லை தூக்கி அடிச்சிட்டார் பையனைய, உங்களை அடிக்கல, உள்ள இருக்கக்கூடிய துன்பத்தை அடிக்கிறாங்க. இதுதான் விஷயம். இதெல்லாம் புரிஞ்சவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரம். ஆக உக்ரமான பார்வை இருக்கும், ஆனா உக்ரமான மனசு இருக்காது. இதுதான் முக்கியமான விஷயம். வராகி தாய் மிக அற்புதத்தை செய்து கொடுக்கக்கூடியவர். அன்போடு இருங்க, அவங்களுடைய சரணாகதியோடு அவங்களை நம்ம வணங்கி வந்தால் நீங்க வேண்டிய வரம் கிடைக்கும். நியாயமானதை இருந்தால் கண்டிப்பாக நடந்தே தீரும். அங்க சரணாகதி தேவைப்படுது, அவ்வளவுதான். வீட்டுல வச்சுக்கலாமா? தாராளமா வீட்டுல வச்சு வழிபடலாம். நீங்க வந்து அது ஒரு பூஜை ரூம், எனக்கு அந்த ரூம் இல்லைன்னா நீங்க அழகா அதுக்கு ஒரு ஸ்கிரீன் போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஸோ இதை மட்டும் செய்தாலே போதுமான விஷயம். எல்லா வகையான அன்பும் பண்பும் உங்கள் வீட்டுல நிறைந்து இருக்கும், ஐஸ்வர்யங்கள் நிறைந்திருக்கும், கஷ்டம் இருக்காது. வராகி தாய் உங்களை போற்றி பாதுகாப்பாள். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த போற்றி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வகையான துன்பத்தையும் அவ்வளவுதான் கவர் பண்ணிடுவாங்க. எல்லா வகையான இன்பத்தையும் வா வா என்று உரை வளைத்து கூடிய சக்தி வராகி அம்மனுக்கு உண்டு. ஸோ எல்லாரும் எல்லா நாளுமே நம்ம கும்பிடலாம். அதுல வந்து அது ரொம்ப ரொம்ப முக்கியமா அவங்களுக்கு பிடிச்ச ஒரு நாள் என்னன்னா பஞ்சமி திதி. இந்த திதியில வந்து நம்ம விளக்கேற்றலாம். உங்களுடைய கோரிக்கைகளை நீங்க அவங்களுக்கு கண்டிப்பாக வைக்கலாம். நல்ல அருளோடு பொருளை நமக்கு வேண்டும் அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் பஞ்சமி மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி எல்லா நாட்களும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குட்டி உண்டா செய்யக்கூடிய அந்த சங்கல்பம், அதான் ஏலக்காய், ஏலக்காய் சார்ந்த உணவுகள், இதை மட்டும் வச்சு பாருங்க. மிக அற்புதமான ஆற்றல் நம்ம வீட்டுக்கு வந்து சேரும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.